அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் வணக்கம் இப்போ நாங்கள் வந்து பேச வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஐயாவும் சின்னையாகவும் பண்ணுற நாடக நாடகம் மாடுறாங்க அந்த விஷயத்தை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் எதுனாலனா இது நாங்கள் வந்து இத்தனை வருஷமா வந்து ஏழு வருஷமா அப்பா இறந்ததுலேருந்து இந்த விஷயத்தை சொல்லிகிட்ருக்கோம் இருக்கோம் ஐயா ராமதாஸ் ஐயா இதை சூழ்ச்சி பண்ணாருங்க அன்புமணி அவங்க எங்கள் அப்பாவை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம் அதே தான் இப்போ மறுபடியும் ஐயா அவர்கள் இன்ட்ரி பேட்டி போ பேட்டி சொ எல்லா இடத்துலையும் பேட்டி போட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்போ இவங்க ரெண்டு பேரும் நடத்துற நாடகம் வந்து வெறும் அரசியல் நாடகம் தான் பண்றாங்க இவங்க வந்து எங்க சமுதாயம் எந்த நலனுக்காகவும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடல உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு போட்டிடணும்னு முடிவு எடுத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணி ஐயா காடுவெட்டியார் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் முடிவு பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா திடீர்னு வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து அன்புமணி அவர்கள் வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னு சொல்லி என்டிஏ கூட்டணியில உள்ள போனாரு உள்ள போய் என்ன ஆச்சுன்னா கடை வந்து நீங்க மக்களுக்கு துரோகம் செய்கிறீங்க நம்ம தனியா போட்டிடணும்னு சொல்லி தான் இந்த முடிவு எடுத்தோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணி பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு ஒதுங்கிட்டார் நான் தருமபுரி மட்டும் பிரச்சாரம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தருமபுரியில் மட்டும் தான் அன்புமணி அவர்கள் ஜெயித்தார் அதே விஷயம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து கூட்டணி போகணும்னு மறுபடியும் அன்புமணி அவர்கள் சொல்லும் காடிவெட்டியார் அவர்கள் வந்து வன்னியர் வன்னியர் சங்கத்தை பிரித்து நூறு தொகுதி வட மாவட்டங்களில் நூறு தொகுதியில் நான் எம்எல்ஏ வந்து வச்சு நான் போட்டியிடுவேன் சொல்லி போகும்போது ஐயோ இவர் வந்து கட்சியே ஒன்றும் இல்லாமல் போயிடும் போலேயே கட்சி காடு அவர்கள் பின்னாடி போயிடும்னு நினச்சிக்கிட்டு தனித்து போட்டிடலான்னு சொல்லி மாற்ற முன்னேற்றம்னு ஒன்று ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அன்புமணி அவர்கள் போட்டிட்டார் வட மாவட்டங்களில் பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி வச்சுருந்தாங்க அன்னைக்கு பாமக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பத பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கியை நிரூபித்து காமிச்சாங்க அதுலேருந்து என்ன காரணத்தினால அன்புமணி அவர்கள் பின்வாங்கினார் எதுக்கு ரெண்டாயிரத்தி கூட்டணி போனார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணி போனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு மூணு எலக்ஷன்லையும் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தார் அந்த தொடர் தோல்வி காரணத்தினால இன்னைக்கு வந்து இவங்க ஒரு ஒரு டிராமா நடத்துறாங்க திருமான போற கூட்டணி வெற்றி கூட்டணி அமையுது அந்த பொறுத்துக்க முடியாம இன்னைக்கு வந்து இவங்க போற கூட்டணி வந்து தோல்வி கூட்டணி அமையுதுன்றதுனால இந்த நாடகம் நடத்தி இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையினால என் சமுதாய மக்களுக்கோ இல்ல வன்னியர் வன்னியர் சங்கத்துக்கோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ எந்த நலனுமே எந்த பயனுமே கிடையாது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது எதுக்கு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மட்டும்தான் சண்டை போடுறாரு இன்னைக்கு வந்து இதை நான் மட்டுமே சொல்ல ராமதாஸ் அவர்களே வந்து அன்புமணியை பற்றி வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை பற்றி வைக்கிற குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா அன்புமணி வந்து பண வெறியும் பதவி வெறியும் பிடிச்சி தான் அலையிறாரு அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் அவர் கட்சிக்கு வந்தார் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு இருபது வருஷமாக அவர் இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் எதுவும் செய்யலைன்னு இருபது வருஷமாக இன்றைக்கி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாங்கன்னா இது இது வந்து இந்த வன்னியர் மக்களுக்கு செய்கிற துரோக செயல்தான் நாங்கள் சொல்கிறோம் இதே என்ன எத்தனை வருஷம் செஞ்சுட்டு இருப்பாங்க இதனால என் மக்கள் எந்த விதத்துல வந்து பயனடைகிறாங்கன்ற எனக்கு புரியல